கணையத்தை பலப்படுத்த என்ன பழங்கள் சாப்பிடலாம்? பரம்பரையாக வரக்கூடிய கணைய நோய்களும் பரம்பரையாக ஏற்படுகின்ற சர்க்கரை நோய்களையும் கூட ஆற்றக்கூடிய சக்தி இந்த பழங்களுக்கு உண்டு. முதலாவது பழம் பேரீச்சை. பேரீச்சை கணையத்திற்கு மிகச்சிறந்த ஒரு உணவுங்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு பருவம் முதலே பேரீச்சையை உணவாக கொடுக்க முடியுமான்னு பாருங்க. எவ்வாறு பேரீச்சை ஒரு மிகச்சிறந்த உணவு, அதுபோல மாதுளை கணையத்திற்கான மிகச்சிறந்த ஒரு உணவு, மருந்துன்னு கூட சொல்லலாம். கணையத்தில் இருக்கக்கூடிய சுரப்பை நீட்டிக்க, கணைய அமிலங்களை திருப்திப்படுத்தி நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை மேம்படுத்த வாழை பழமே ஒரு மிகச்சிறந்த மருந்து. கொய்யா, இன்றைக்கு கொய்யா ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு. ஒரு பத்து ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு கொய்யா காய் சாப்பிட்றதும் ஒன்று தான். நாட்டு ஆரஞ்சு பழம், கமலா பழம்னு நம்ம சொல்லுவோம். திராட்சை, இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு திராட்சையை விட சிறந்த உணவு ஏதேனும் இருக்குமா? மாம்பழம், சீதாப்பழம். இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நாளமிலா சுரப்பிகளுடைய வளர்சிதை மாற்ற விகிதங்களை சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய உணவுகள்ல ஒன்று எதுனா சீதாப்பழம் தான். அத்திப்பழம், அத்திப்பழத்துடைய பயன்பாடுகளை இன்றைக்கு நம்ம சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பழம் அத்திப்பழம். இந்த பழங்களை ஒரு உணவாக குழந்தை பருவம் முதல் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
DR.SHREEVARMA's வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.